வணக்கம். நவம்பர் 13, 2025 கத்தோலிக்க திருச்சபையின் சமீபத்திய செய்திகள். கடந்த நவம்பர் 9 ஞாயிறன்று புனிதம் தூரமில்லை என்ற தலைப்பில் தமிழகத்தின் கோவை மறை மாவட்டத்தில் இளையோர் யூபிலி விழா ஒன்றை சிறப்பித்துள்ளனர் அம்மறை மாவட்டத்தை சேர்ந்த இளையோர்கள். இளையோரை புனிதத்தை நோக்கிய பயணத்தில் வழிநடத்த நற்கருணை மீது அதீத பக்தி கொண்ட புனித கார்லோ அகுஸ்டிஸ் வழியில் நற்கருணை கொண்டாடுகிற இளையோராய் வாழ இந்த யூபிலி விழா கொண்டாடப்பட்டது. அருட்பணியாளர்கள் ரோச் மற்றும் கிறிஸ்டோபர் இருவரும் திருப்பலியின் அர்த்தங்களையும் நற்கருணை பெறுவதால் ஏற்படும் மேன்மையும் நன்மைகளையும் இறையாசிரையும் இளையோருக்கு எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து இளையோரின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வுகளில் மறைமாவட்டம் முழுவதும் இருந்து ஏறக்குறைய 420 இளையோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை பல்வேறு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. காலை நற்கருணை துதி ஆராதனையுடன் நிகழ்ச்சிகள் தொடங்கின. மாலை கோவை மறைமாவட்ட ஆயர் மேதகு முனைவர் எல் தாமஸ் அக்வினாஸ் அவர்களின் தலைமையில் ஆடம்பர கூட்டு திருப்பலியும் நடைபெற்றது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சி.